வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணார்பேட்டை எஃப் எக்ஸ் சிபிஎஸ்இ பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் நெல்லை காவல்துறை டிஐஜி மூர்த்தி ஐபிஎஸ் பங்கேற்று சிறப்பித்தார். விழாவிற்கு ஸ்காட் கல்விக் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் அமளி கிளிட்டஸ் பாபு, தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு, நிர்வாக இயக்குநர் அருண்பாபு ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை காவல்துறை டிஐஜி மூர்த்தி ஐபிஎஸ் மற்றும் நெல்லை மாநகராட்சி மருத்துவ அதிகாரி டாக்டர் சிம்சன் மேத்யூ ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனையடுத்து பள்ளி முதல்வர் ஹரிஹரசுதன் ஆண்டறிக்கை வாசித்தார். தொடர்ந்து நிறுவனர் கிளிட்டஸ் பாபு தலைமையுரையாற்றினார். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சிறப்பு விருந்தினர் பரிசு வழங்கினார். இதனையடுத்து பள்ளி மாணவ மாணவியரின் கண்ணை கவரும் இந்திய, ஜப்பான், சீனா, எகிப்து பரதநாட்டியம் உள்ளிட்ட ஏராளமான நடன நிகழ்ச்சிகள், சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்நிகழ்ச்சியில் பொது மேலாளர்கள் ஜெயக்குமார், கிருஷ்ணகுமார், இயக்குனர் ஜான் கெனடி, இயக்குனர் முகமது சாதிக், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள், அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சுனாமி ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி நடந்து ஒரு பெரிய கோர நிகழ்ச்சி நடைபெற்ற போது கூட அவர்கள் அதில் முழுமையாக ஈடுபட்டு பணியாற்றி இருக்கிறாங்க. அவங்க ஒரு சின்ன இன்சிடென்ட் சொன்னாங்க. அந்த டைம்ல மேடம் ஜெயலலிதா அம்மா வந்து சிஎம்மா இருந்தாங்க. அவங்க வந்து இங்க ஒரு விசிட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வந்த பொழுது இவர்களுக்கு இந்த சுனாமி ரிலீஃப் ஒர்க்கில் உள்ள இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு இருந்ததுன்னு சொன்னா மேடத்திட்டே போய் கேட்கலான்னு இருந்திருக்காங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.